இங்கே இருக்கிறது எனக்கு வாடகை வீடு தான். நான் இப்போ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாடகை சார் ஓனர்கிட்ட சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கேன். நான் கட்டிடுறேங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க. நான் ரெண்டு மூணு தடவை என் ஃபேமிலியோட சூசைட் பண்ண போனேன். ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சரி என் ஃபேமிலி என்ன நம்பி தான் இருக்குது அப்படிங்கிறனால தான் கடைசி சுச்சுவேஷனில் நான் இங்கே வந்து நிற்கிறேன். இங்கேயும் ஏதாவது ஆன்சர் கிடைக்குன்னு பார்க்குறேன்.
இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது ஆக்சுவலி?
சக்தியில் இருக்குது.
எவ்வளோ சென்ட்டு?
அது எவ்வளோ சென்ட்டுன்னு தெரியாது. நான் மொத்தமாக முதல்ல ஒரு தடவை ஹைவே போயிட்டு இப்போ ஒரு தடவை ஹைவே.
தந்தை கடன் வாங்கிவிட்டு இறந்துவிட்ட நிலையில் நிதி நிறுவனத்தினர் எங்களை துன்புறுத்தினராக கல்லூரி மாணவி காவல் ஆணையரிடம் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். கோவையில் தந்தை தனியார் நிதி நிறுவனத்தில் கடன் வாங்கிவிட்டு உயிரிழந்துவிட்ட சூழலில் கல்லூரியில் படித்து வரும் தன்னையும் தன் குடும்பத்தினரையும் நிதி நிறுவனத்தினர் மிரட்டி தகாத வார்த்தைகளில் பேசி வருவதாக பாதிக்கப்பட்ட மாணவி கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கண்ணீர் மல்க இன்று புகார் அளித்துள்ளார். கோவை ஆலந்துறை பகுதியைச் சேர்ந்தவர் தங்கராஜ் கிணறு வெட்டும் வேலை செய்து வந்ததாகவும் இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தனது ஈரோடு மாவட்டம் சத்தியில் உள்ள தனது வீட்டு பத்திரத்தை அடகு வைத்து தனியார் நிதி நிறுவனத்திடம் கடன் வாங்கியுள்ளார். இந்த கடனை தங்கராஜ் மற்றும் அவரது தாய் குஞ்சம்மாள் ஆகியோர் செலுத்தி வந்த நிலையில் குஞ்சம்மாள் இறந்துவிட்டதாக கூறப்படுகின்றது. இந்த சூழலில் கடந்த ஆண்டு மே மாதம் தங்கராஜும் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். தொடர்ந்து அவரது மகளும் கல்லூரி மாணவியுமான ராம் பிரீபா பகுதி நேர வேலைக்கு சென்று கடனை சிறுக சிறுக திருப்பிச் செலுத்தி வந்துள்ளனர். கல்லூரி படிக்கும் தன்னால் விரைவாக பணத்தை செலுத்த முடியவில்லை எனவும் கடனை திருப்ப செலுத்த கால அவகாசம் வேண்டும் தர வேண்டும் என்றும் நிதி நிறுவனத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் அவர்கள் மாணவியையும் பள்ளியில் படிக்கும் சகோதரியையும் அவர்கள் தாயை மிரட்டி தகாத வார்த்தையில் பேசுவதாக மாணவி இன்று கோவை மாவட்ட கண்காணிப்பாளரிடம் கண்ணீர் மல்க புகார் அளித்தார். இதுகுறித்து மாணவி கூறுகையில், கோவையில் நாங்கள் வாடகை வீட்டில் வசித்து வருகிறோம். வாங்கிய கடனுக்காக எனது தந்தையும் பாட்டியும் இறந்த பிறகு பகுதி நேர வேலைக்கு சென்று ரூபாய் இருபத்தி மூன்றாயிரம் செலுத்தினேன். ஆனாலும் உடனடியாக பணத்தை செலுத்த வேண்டும் என்று கூறி மிரட்டுகின்றனர். தகாத முறையில் பேசுகின்றனர். இதனால் நான் தற்கொலைக்கு முயன்று விட்டேன். ரூபாய் மூன்று லட்சம் கடன் வாங்கியதற்கு ரூபாய் ஆறு லட்சம் கேட்கின்றனர். இல்லையென்றால் வீட்டை பூட்டி சீல் வைப்போம் என்கின்றனர். மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தி வருகின்றனர். பள்ளியில் படிக்கும் எனது மூன்று தங்கைகளையும் வைத்துக் கொண்டு என்னால் உடனடியாக கடனை திருப்ப செலுத்த முடியவில்லை. உரிய நடவடிக்கை எடுத்து எனது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கண்ணீர் மல்க தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் வந்து ராம்பிரபா. நான் இங்கே தான் ஆலாந்துறையில் இருக்கேன். என் சொந்த நேட்டிவ் வந்து ஈரோடு. அங்கே வந்து சக்தி சக்தின்னு ஒரு கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கோம். அப்பா வந்துட்டு வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் வாங்கினார் ஒரு ஃபைனான்ஸில்.
அப்பா வந்துட்டு ஒரு ஒன் இயராக கட்டினாங்க. அப்பாவும் பாட்டியும் தான் வாங்கினாங்க எங்களுக்கு தெரியாமல். அப்பா வந்து கட்டினாரு ஒரு ஒரு வருஷமாக. பாட்டி இறந்துட்டாங்க. பாட்டி கட்டிட்டு இருந்தாங்க, பாட்டி இறந்துட்டாங்க. இவங்க வந்துட்டு பாட்டி இறக்கறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் கட்டாம விட்டீங்கன்னா உங்கள் வீட்டை நாங்கள் சீல் வச்சுருவோம், நாங்கள் ஜப்தி பண்ணிடுவோம்னு சொல்லி பாட்டி ரொம்ப மிரட்டினாங்க. பாட்டி ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. நைட் டைமில் யாருக்கும் தெரியாமல் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பாவும் நானும் ரன் பண்ணிகிட்டு இருந்தோம், கட்டிகிட்டு இருந்தோம். நான் இங்கே தான் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறேன். நான் வந்து பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டு அந்த மாதிரி இருந்துட்டும் நான் கட்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு அப்பா இறந்ததுக்கப்புறம் நாங்கள் போய் கேட்டோம், அப்பா இறந்துட்டாங்க. நாங்கள் ஃபஸ்ட் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அவங்க வந்துட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு பண்ணலை. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புனாங்க, லாயர் நோட்டீஸு. நாங்கள் போய் எங்கள் ஆஃபீஸில் போய் நான் தான் போய் பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, உங்கள் அப்பாவுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் கிடையாது, நீங்கள் கட்டி தான் ஆகணும், இல்லைன்னா உங்கள் வீட்டை சீல் வைப்போம், ஜப்தி பண்ணிடுவோம், ஏலத்துக்கு விட்டுருவோம்னு ரொம்ப மிரட்டினாங்க. நான் வந்து சொன்னேன், சரி சார், நான் இப்போ படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறேன். எங்கள் அப்பா வாங்கின கடனுங்கும்போது நீங்கள் என்னை வச்சு தான் பணம் கொடுத்துருக்கணும், நீங்கள் அதையும் பண்ணலை, அப்பா வச்சு பணம் கொடுத்துட்டீங்க, இப்போ வாரிசுங்கிறவங்க வந்து என்கிட்ட கேட்குறீங்க. ஓகே நான் கட்டுறேன், ஆனால் கொஞ்சம் டைம் வேணும், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டென் டேஸ் டைம் கொடுத்தாங்க. அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு இருபத்தி மூணாயிரரூபா கட்டினேன். இருபத்தி மூணாயிரம் கட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டென் டேஸ் டைம் கேட்டேன். எனக்கு செம்ம ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு எக்ஸாம் போயிட்டுருக்குங்க, என்னால் இப்போ கட்ட முடியாது, நான் எக்ஸாம் முடிச்சு தான் கட்டுவேன், நீங்கள் என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லி தான் அந்த பணத்தை கட்டினேன். பணத்தை கட்டின பிறகு மறுபடியும் பத்து நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி நீங்கள் கட்டணும், இல்லைன்னா நாங்கள் சீல் வச்சுருவோம், உங்களுக்கு லாயர் நோட்டீஸ் வரும், நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப மிரட்ட ஆரம்பித்தாங்க.